அனைவருக்கும் அதி அற்புதமான காலை வணக்கம். உங்களின் ஒருவன் பி சுரேஷ்குமார். தினம் ஒரு திருக்குறள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் பெருமை. ஆங்கிலத்துல த கிரேட்னஸ் சொல்லுவாங்க. குறள்: பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. குறள் எண் தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு. குறளின் விளக்கம்: பெருமை பண்பு உள்ளவர்கள் எப்பொழுதும் பணிந்து செல்வார்கள். சிறுமை பண்பு உள்ளவர்கள் எப்பொழுதும் தன்னைத்தானே பாராட்டி கொண்டு புகழ்ந்து கொள்வார்கள் என்கிறார் வள்ளுவர். அழகா சொல்லியிருக்கார் பாருங்க. பெருமை என்ற அதிகாரத்துல பெருமை பண்பு எவ்வளவுதான் பதவியில வந்து அதை உயர்ந்து போனாலும் அவங்க கண்டிப்பா பண்புள்ளவராக இருப்பாங்க, அன்னைக்கு வரையும் மதிக்க தெரிந்தவராக இருப்பார்கள். ஆனால் சிறுமை பண்பு உள்ளவர்கள் தன்னைத்தானே வியந்து பாராட்டி கொண்டு யாவரையும் மதிக்காமல் தன்னையே புகழ்ந்து கொள்வார்கள். அழகா தமிழ்ல பழமொழி சொல்லுவாங்க, முழு குடம் தழும்பாது அரை குடம் தழும்புன்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, தண்ணியில பெரிய குடத்துல தண்ணி முழுசா இருந்துச்சுன்னா அது சவுண்டு வராது, தழும்பாதுங்க. அதே த குடத்துல பாதி தண்ணி இருந்துச்சுன்னா சவுண்டு சும்மா வரும். அந்த மாதிரி நல்ல பண்பு உள்ளவர்கள், அறிவு உள்ளவர்கள், சான்றோர்கள் எப்பொழுதும் தன்னைத்தானே பாராட்டி கொள்ள மாட்டார்கள், மற்றவர்களை மதிப்பார்கள். ஆனா சிறுமை பண்பவர்கள் அந்த அரை குடம் மாதிரி சும்மா சவுண்டு மட்டும் வரும், அவங்க கிட்ட எதுவும் இருக்காதுங்க. அழகா ஒரு வந்து ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் எல்லாத்துக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க. செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மகனாக பிறந்து ஜனாதிபதி, அமெரிக்கால உயர்ந்த பதவி ஜனாதிபதி வந்து அடைஞ்சிருக்கிற ஆபிரகாம் லிங்கன் வந்து ஒரு நாள் குதிரையில வந்து போயிட்டு இருக்கும் போது குதிரை மேல இருந்து போயிட்டு இருக்காரு. அப்போ வந்து கீழே ஒரு மக்கள் போயிட்டு அவரை பார்த்து வணக்கம் சொல்றாங்க. இவர் வந்து ஜனாதிபதி இருக்கிறதுனால மேல இருந்தே வணக்கம் சொல்லலாம். ஆனா அவர் பெருமை பண்பு உள்ளவர்னால அது குதிரையில இருந்து கீழே இறங்கி, ஏன்னா சாதாரண மக்கள் பணிந்து பெருமை பண்புள்ளவராக்கும் போது நாம அவரோட பண்புள்ளவரா இருக்குன்னு சொல்லிட்டு குதிரையிலிருந்து கீழே இறங்கி அவரை பார்த்து வணக்கம் சொல்றாரு. பாருங்க, ஜனாதிபதியா இருக்கிற என்ன வேணா பண்ணலாம். ஆனா அந்த பதவியில் இருப்பவர்கள் பண்புள்ளவரா இருக்கிறதுனால மற்றவங்க மதிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த குதிரையிலிருந்து இறங்கி வணக்கம் சொல்றா அப்படின்னா அதாங்க பண்பு, அதாங்க பெருமை பண்பு. ஆனா சிறுமை பண்பு பாத்தீங்கன்னா ஒரு நாட்டுல ரொம்ப வறுமையில இருந்துச்சு. வறுமையில இருக்கும் போது உணவு பஞ்சம், பொருளாதார பஞ்சம். அப்படி இருக்கும்போது மக்கள் பாத்தீங்கன்னா அந்த சாப்பிட்ட பிரெட்டு துண்டுலாம் கீழே இருக்குது, அதெல்லாம் எடுத்து சாப்பிட்டு இருக்கிறாங்க. எச்ச பிரெட்லாம் சாப்பிட்ற அவல நிலை வரும்போது அதனுடைய நாட்டினுடைய அதிபர் வந்து மக்களை போய் பார்த்து அதை குறைகளை தீர்க்க வேண்டும். அப்படி குறைய தீர்க்காம அவருடைய மாளிகையில அரண்மனையில வயலின் வாசிட்டு இருந்தான்னு கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் சிறுமை பண்பு. கண்டிப்பா நாட்டுக்கும் பயன் இல்லை, அவருக்கும் பயன் இல்லை. அந்த மாதிரிங்க நாம் யாவரும் இக்குறள் மூலம் பெருமை பண்புடன் நல்ல மக்களின் சான்றோராக விளங்கி அனைத்து விஷயமும் மதிச்சு மற்றவர்களை போற்றுவோம். மீண்டும் திருக்குறள்: பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. திருக்குறள் கற்போம், வாழ்வில் உயர்வோம். நன்றி, வணக்கம்.